ஏமாற்றம் இருக்காது மாற்றம் இருக்கும் என அமைச்சரவை மாற்றம் தொடர்பான கேள்விக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் பதில். சிவந்தி ஆதித்தனாரின் 89வது பிறந்த நாள். கல்வி, விளையாட்டு, இதழியல் என அனைத்திலும் சாதித்தவர் என மருத்துவர் ராமதாஸ், அன்புமணி புகழாரம். சென்னை, புதுக்கோட்டை, கன்னியாகுமரி உள்ளிட்ட இடங்களில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் ஆய்வு. நடப்பாண்டில் இதுவரை தங்கம் விலையில் பவுனுக்கு 10,000 ரூபாய் உயர்வு. அமெரிக்காவில் கடன் வட்டி விகிதம் குறைந்ததே காரணம் என தகவல். பழனி பஞ்சாமிர்தத்தில் கருத்தடை மருந்து கலக்கப்படுவதாக தெரிவித்திருந்த திரைப்பட இயக்குனர் மோகன்ஜி சென்னையில் கைது. பாம்பன் புதிய தொடர்வண்டி செங்குத்து தூக்கு பாலத்தை நாளை மறுநாள் இயக்கி சோதனை செய்ய அதிகாரிகள் திட்டம். நடிகை அளித்த பாலியல் புகாரில் மலையாள நடிகர் சித்திக்கிற்கு பிணை வழங்க கேரள உயர்நீதிமன்றம் மறுப்பு. சேலம் மாவட்டம் ஆத்தூர் போக்குவரத்து அலுவலகத்தில் கையூட்டு ஒழிப்புத் துறையினர் நடத்திய ஆய்வில் 1,26,000 ரூபாய் பறிமுதல். நாகை அருகே இருசக்கர ஊர்தி மீது அரசு பேருந்து மோதியதில் 11ஆம் வகுப்பு மாணவி உயிரிழப்பு. உறவினர்கள் சாலை மறியல். தஞ்சை மாவட்டத்தில் 10க்கும் மேற்பட்ட கிராமங்களில் உள்ள ஏரிகளுக்கு காவிரி நீர் வரவில்லை என்று கூறி விவசாயிகள் போராட்டம்.